வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் அன்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திங்க. நம்ம இந்த தொகுப்பில் ஆவணி மாதம் ஆனந்தமான மாதமாக இருக்குது. யாருக்கு? துளாராசி நேயர்களுக்கு. இன்றைக்கி உங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஆனந்தமாக இருக்குமா பார்த்துருவோம். துலாம் ராசி ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனுடைய வீடு, காலதெய்வனுடைய 7ஆம் வீடு, கலஸ்தரக்காரன்னு பேர். பொதுவாக துளாராசியில் பிறந்தவங்க அழகுடையவர்களாக இருப்பார்கள், அது பொது. ஏன்னா சுக்கிரன் ஆட்சியில். ரெண்டாவது, நீதி நேர்மையோடு இருக்கக்கூடியவங்க நீங்கள். இந்த சுயமாக சம்பாதித்து சுயமாக வேலை பார்த்து உங்களால் சொத்து சம்பாதிக்கப்பட்டு அதனால் பிள்ளைகள் வளர்ந்து அதனால் சீரும் சிறப்பும் பேர் புகழோடு வாழக்கூடியவங்க தான் இந்த துளாராசிக்காரங்க. உங்கள்கிட்ட போட்டி போட்டால் போட்டி போட்டையும் தோற்றுருவான், நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஆனால் போட்டி போட்டால் தான் நீங்கள் ஜெயிப்பீங்க. போட்டி இல்லைன்னா நீங்கள் வளரவே முடியாது. அப்படிப்பட்ட ராசி. நீங்கள் எவாடு கம்முன்னு இருப்பீங்க, உங்களை ஒருத்தர் தூண்டி விட்டால் போதும், எரிமலையாக பொங்கிருவீங்க. அந்தளவுக்கு ஞானம் உங்களுக்கு உண்டு. ஆனால் தூண்டி விடணுமே, அப்போ யார் தூண்டி விடுவா? உங்கள் பங்காளியே உங்களை பகையாக்கி உங்களை உயர்த்தி விடுவான். பார்த்தீங்களா? ஏன் அப்படின்னா உங்களுக்கு தனாதிபதி செவ்வாய், பாதகவாதி அவன்தான். அப்போ ஒரு பாதகத்தை பண்ணி அதனால் உங்களை முன்னேற்றுறது. நீங்கள் சாதாரண முன்னேற முடியாது. துளாராசியில் கூட்டு கேட்டு பாருங்கள், எப்படியா முன்னேறின? ஒருத்தன் வஞ்சாயா அவனுக்காகவே இந்த வேலையை பார்த்து முன்னேறினேன், உன்னை எதிர்த்தாயா அதனால் வேலையை பார்த்து முன்னே. அந்த மாதிரி எதிர்த்தா தான் நீங்கள் வாழ்வின் உயர்த்தி பெற முடியும். அப்படிப்பட்ட ராசி தான் துலா ராசிக்காரங்க. ஆனால் உங்கள்கிட்ட யார் எதுக்கலைன்னா நீங்கள் அட்டை சோம்பேறி ஆயிருவீங்க, அடிமட்டத்துக்கு போயிடுவீங்க. எதிரி இருந்தால் தான் நீங்கள் வாழ முடியும்ல, வளர முடியும். அப்படிப்பட்ட ராசிக்காரங்களுக்கு ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா, பொதுவாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதம்ங்க. நீங்கள் எடுத்த முயற்சிகள் 100% வெற்றி கிடைக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. என்ன அப்படின்னா, இந்த ஆவணி மாதத்தில் அலைச்சல், பயங்கர அலைச்சல் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் உசுன்னு உட்கார முடியாது, ஓய்வெடுக்க முடியாது. அடுத்தடுத்து. ஆனால் தனத்துக்கு குறை கிடையாது. பணம் வந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ பணம் வைக்கிறோம், எவ்வளோ கொடுக்குறோம் வைக்கிறோங்கிறது தெரியாது. அது பாட்டுக்கு வரும், அது பாட்டுக்கு போகும்.
கணக்கெல்லாம் கணக்கே இல்லாமல் செலவழிச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் உங்களுக்கு உண்டான முயற்சிகள் போய்கொண்டே இருக்கும். அந்த ஆவணி மாதம் நீங்கள் அற்புதமான ஆண்டு, அற்புத மாதம். அது என்னென்னா அலைச்சல் தான் மிக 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 முக்கியம். சம்பாத்தியத்துக்கு ஒரு குறையே கிடையாது. எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் சரி அவனை சாப்பிட்டு போயிடுவீங்க நீங்கள். அப்படி எதிர்த்த போது அவங்களுக்கு என்ன செய்வான்னா, என்னையா அவனை எதிர்த்து பார்த்தா முடியலையே, எதிர்த்து அவனை சப்போர்ட் அதிகமாகுது. ஏன்? தனாதிபதி செவ்வாய் மறைஞ்சாலும் உங்கள் தனத்தை கொடுத்தாகணும். அப்போ எதிர்த்தானா நீங்கள் யோகாக்காரங்க. ஒரு இடத்துல நீங்கள் ஒரு தொழில் பார்க்குறீங்க, ஒரு எதிரி இருக்கானா நீங்கள் வளர்ந்துக்கிட்டீங்க அர்த்தம். எதிரி இல்லைன்னா வாழ்கிறீங்க. உங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுலையோ தொழில் பண்ணுறதுலையோ கம்பெனி வச்சு நடத்துனாலையோ எந்த தொழில் பார்த்தாலோ எந்த கம்பெனி நடத்தினாலோ உங்களுக்கு ஒரு எதிரியாக இருக்கிறானா நீங்கள் வளர்றீங்க, வளர போகிறீங்க. அதை மட்டும் நினச்சிக்கங்க. இது 100க்கு 100 துளாராசிக்கு முக்கியமாக உண்டு. ஏன் அப்படின்னா இந்த ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியனும் எதிரி. அங்கே சுக்கிரன் நீசமாகுவார், நீச்சப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பார். நண்பன் யார்? புதன். எப்படியாவது உங்களுக்கு அந்த நட்பு ரீதியான முறையில் உங்களுக்கு அந்த பலனை கொடுத்தே தீருவார். அதனால் சூரியன் புதன் சுக்கிரன்லாம் ஒரு வட்டத்துக்குள்ளேயே உட்காந்துருப்பாங்க. அப்படி ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குது. இதில் உங்களுக்கு வாய்த்த மனைவி, ஏன்னா மனைவினால யோகம், ஏன்னா சுக்கிரன் வந்து மனைவி முழுக்க முழுக்க. நீங்கள் மனைவிட்ட மட்டும் அன்பாக இருக்கணும், கோபப்படக்கூடாது. ஏன்னா இந்த மனைவியை பொறுத்த வரைக்கும் 6க்கும் 8க்கும் உரிய சுக்கிரன் தன் வீட்டுக்கு தானே பாய மாதிரி உங்கள் வீட்டில் மனைவினால் yokam உண்டு, அந்த மனைவினால் சின்ன சின்ன பிரச்சனை உண்டு. ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவ ஒன்று சொல்லுவாங்க, இவ ஒன்று சொல்லுவாங்க. அதனால சின்ன சந்தேகங்கள் புத்திகள் இதெல்லாம் வரும். நீங்கள் எதிர்த்தீங்கன்னா அது நட்டம் யாருக்கு? உங்களுக்கு தான் நட்டம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? நடித்து தான் வாழ்க்கையை ஓட்டணும். ஏன்னா நடிப்பு சொல்ல வேணாம் உங்களுக்கு, நடிப்புக்கு நாயகனே துளாராசிக்காக தான். அதனால் நடித்து தான் அவங்களை கவர வேண்டும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரிஜினலாக இருந்தால் நம்ப மாட்டாங்க. இன்றைக்கி நகை எவ்வளோ நகை வந்தாலும் எவ்வளோ நகை ஒரிஜினலாக போட்டால் அந்த கவரிங் நகைக்கு உண்டான மதிப்பு தனியாக இருக்குது. இது இயல்பு, அவங்களுடைய அந்த கோளாறுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அழகுக்கும் நடிப்புக்கும் அவங்க தன்னை இழக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க பொதுவாக பெண்கள் வந்து கொஞ்சம் உஷாராயிட்டாங்க.
அப்போ என்ன செய்யணும்? மனைவிட்ட பொறுத்த வரைக்கும் நீங்கள் அன்பாக இருங்க, இல்லைன்னா மௌனமாக இருங்க. எப்பயுமே துளாராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாட்டையும் ஜெயிச்சிருங்க, மனைவிட்ட தோத்துருங்க. என்னைய அப்படி சொல்கிற? மனைவிட்ட தோத்தா நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். எல்லாட்டையும் ஜெயிச்சிடலாம், ஆனால் மனைவிட்ட வென்றீங்க எல்லாம் தோத்துருவீங்க. அதனால் மனைவிட்ட தோல்வியை அடைந்தால் அவள் வெற்றி கண்டால் அந்த வெற்றி உங்களை சாரும். இது 100க்கு 100 உண்மை. துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு. உங்கள் உடன் பிறந்தவங்களால், இப்போ உடன் பிறந்தவங்க இருக்கேன் பார்த்தீங்க, உங்கள் கூட பிறந்தவங்க பங்காளி மக்கள், சித்தப்பா மக்கள், பெரியப்பா மக்கள்லாம், அவங்களால உங்கள் தொல்லையுடைய துயரம் கிடையாது. துயரம் தொல்லை இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் எது செஞ்சாலும் நொட்டை சொல்லிக்கிட்டே இருப்பான். ஏன்னா நல்லதே சொல்ல மாட்டேங்களாடா, சொல்லவே மாட்டோம்ல, அதை எப்படி சொல்லிடுவான், நீ நல்லா இருந்துக்கூடாதுலப்பா அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். அதனால் உடன் பிறந்தவர்கள், சொந்த பந்தங்கிட்ட நீங்கள் எதையுமே முழுமையாக சொல்லிவிடாதீர்கள். பட்டும் படாமல் இருங்க, தொட்டும் தொடாமல் இருந்துக்குங்க. ஆடம்பரத்தை சொல்லாதீங்க, உங்கள்கிட்ட கையிருப்ப சொல்லாதீங்க. மொத்தத்தில் உங்களுடைய வளர்ச்சி அவருக்கு பிடிக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்து விடுங்கள். அதே போல் உங்களுக்கு இந்த மாதத்தில் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு இல்லை வண்டியை புதுசாக மாற்றுறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. இப்போ நிறையா பேர் டூ வீலர் வாங்கியிருப்பாங்க, கார் வாங்குவாங்க, இல்லை பழைய வண்டியை போட்டு புது வண்டி எடுப்பாங்க, இல்லை பழைய வண்டியை கொஞ்சம் புதுப்பிச்சு அதுக்கு உண்டான செலவழித்து கொஞ்சம் நல்லா வச்சுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஏன்னா சுப விரயம் ஆகும். எந்த அளவுக்கு உங்களுக்கு துட்டு வருதோ அது விரயமாகக்கூடிய காலமாகவும் இருக்குது. ஏன்னா அஷ்டம குரு இருக்கனால அவர் வந்து உங்கள் வீட்டில் உட்காந்துருக்காரு. அந்த குரு பகவான் வந்து அஷ்டமத்தில் உட்காந்துருக்காரு, கூட செவ்வாய் இருந்து உட்காந்துருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு இந்த மாதத்தில் வரவும் வரும், செலவும் வரும். அது செலவு வந்து உணவு மூலியமாக செலவு வரலாம், இந்த உத்தியோகம் பண்ணுற செலவு வரலாம். ரெண்டாவது இந்த வாகனத்தால் செலவு வர கண்டிப்பாக உண்டு. அது செலவழிக்கிறனால உங்களுக்கு நல்லது தான் ஒழிய ஒன்றும் தவறுன்னு கிடையாது. அதே போல் வீடு இடம் மாறுறது, வீட்டுக்கு செலவழிக்கிறது. வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் ஒரு மாற்றணும் வைக்கணும், ஒரு ஃபேன் வாங்கி மாட்டணும், ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கணும், ஒரு இந்த சொல்லுவாங்கள்ல இந்த ஆடி தள்ளுபடி போட்டிருக்காங்கப்பா, அந்த மாதிரி பொருள் வாங்குறது, தீபாவளிக்குனாலேயே ஒரு பிளான் பண்ணி வாங்கிக்கிறது, அதுக்குண்டான ஒரு பிளானை பண்ணி அந்த மாதிரி பொருள் வாங்குறது, இடம் வாங்குறது, இடம் வாங்கி வீடு கட்டுறது, வீடு கட்டி பால் காய்ச்சுறது, இப்படி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள், சுப விரயங்கள் இந்த மாதம் ஆவணி மாதம் உங்களுக்கு நடந்தே தீரும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதே போல் உங்களுக்கு குலதெய்வம் ரொம்ப நின்று பேசும். துளாராசிக்காரங்களை குலதெய்வத்தை நீங்கள் கைவிடக்கூடாது. மாதத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். முடிஞ்சவங்க குலதெய்வம் போயிட்டு வாங்க, இல்லை குலதெய்வம் படத்தை வச்சு கூட நீங்கள் பூஜை பண்ணுங்கள். அது ரொம்ப அற்புதமாக பலனை கொடுக்கும். குலதெய்வம் தெரியாதவங்க வந்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். இப்போ இஷ்ட தெய்வம் எல்லாருக்கும் ஒரு தெய்வங்கள் இருக்கும்.
உதாரணத்துக்கு லட்சுமி நாராயணன், இல்லை அம்மன் வழிபாடு, இல்லை உங்களுடைய இந்த கருப்புசாமி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி வழிபாடு கூட பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. இல்லைங்க எங்களுக்கு எதுவுமே தெரியலன்னா வராகி அம்மன் வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பு. வராகி அம்மன் வழிபாடு பண்ணால் அந்த வராகி அம்மன் வரத்தால் உங்களுக்கு குலதெய்வம் உங்களுக்கு அந்த அருள் கொடுக்கும். இல்லை குலதெய்வம் உண்டான அமைப்பை வந்து அந்த வராகி அம்மனே உங்களுக்கு காட்டி கொடுக்கும். ஆனால் வராகியை கும்பிட்றது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதே போல் இந்த மாதத்தில் வந்து பெண்களுக்கு, இப்போ பொதுவாக துளாராசி ஆண்கள் சொல்லிட்டோம், பெண்களுக்குன்னு இருப்போம்ல, பெண்கள் துளாராசி இருந்தீங்கன்னா உங்கள் கணவனால் உங்களுக்கு எப்போ யோகம்தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா பெண்கள்னால சுக்கிரன் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, யார் கூட அவன் தான் கொடுக்கணும், சுகத்தை அவன் தான் கொடுக்கணும். ஆனால் அவன் அப்பப்போ சின்ன சின்ன இந்த உட்டாரங்கன்னு சொல்லுவாங்கள்ல, சேட்டை பண்ணுறது, அப்பப்போ பேசுகிறது, அது ஒரு ஜாலியாக சொல்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு பயங்கர கோபம் வரும். அதெல்லாம் நீங்கள் பொறுத்து வரணும். நீங்கள் ரொம்ப கோவப்பட்டீங்கன்னா அதனால் உங்களுக்கு துன்பமே தவிர இன்பம் கிடையாது. அதை பட்டுப்படாமல் கண்டுக்கிறாம போனால் உங்களுக்கு நன்மையை வர அவனுக்கு நன்மை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சில சந்தேகமான எண்ணங்கள், சந்தேகமான புத்திகளை கைவிட்டு விடுங்கள். அதுக்கு தான் வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய கணவர் உயர்ந்து விடுவார், அதில் மாற்று கருத்து கிடையாது. கணவரிடம் அன்பு காட்டுங்க. துளாராசியில் பிறந்த பெண்கள் கணவர்கிட்ட எந்த அளவுக்கு அன்பு காட்டுறீங்களோ உங்களுக்கு செல்வம் குமியும். ஏன்னா அவன் தான் உங்களுக்கு தனக்காரன். துளாராசியை பொறுத்த வரைக்கும் தனத்துக்கு அதிபதியாகக்கூடிய உங்கள் கணவன் நல்லா அவனை எந்த அளவுக்கு சொல்லுவாங்க, காக்கா அப்படி சொல்லுவாங்க அந்த காலத்தில், காக்கா பிடிச்சிக்காமா இப்போயே புருஷன் கைக்குள்ளே போட்டுக்கோ, அப்போ தான் அங்கிட்ட இங்கிட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்து பொம்பளைங்க. அந்த பெண்கள் வந்து அப்படி இருந்தால் யாரை காக்கா பிடிக்க போகிறான்? கட்டினவனை கணக்க போகிறான். இதில் என்ன குறை இருக்குங்க? அதை பற்றி கவலையப்படாதீங்க. எப்படி துளாராசிக்கார ஆண்கள் பெண்கள்கிட்ட தோக்குறோமோ, பெண்கள் துளாராசிக்காரங்க கணவன்கிட்ட தோறுங்க, தோற்றுக்கங்க. என்ன எப்படி சொல்கிறீங்க? கணவன்கிட்ட தோத்தா நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. அவன்கிட்ட அன்பு மலையை பொழிங்க. அங்கே போன பிறகு ஒரு நேரம் நான் பார்ப்பேன், என் பொண்டாட்டி அப்படின்னு பார்த்தா அவன் விட்டு போட்டு வந்துட்டோமேன்னு மனம் ரொம்ப வேதனைப்பட்டு உங்கள்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருவான். அதனால் பெண்களாக இருந்தால் கணவன்கிட்ட தோற்பதும், ஆண்களாக இருந்தால் மனைவிட்டு தோற்பது துளாராசிக்கு உத்தமமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஏன் அப்படின்னா 6க்கு 8 குடையவன். அதனால் உங்களுக்கு தனம், அதே மாதிரி நகை வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, பட்டுப்புடவை, நினச்ச வாழ்க்கையை அமைச்சிக்கிற பலனை அவனே கொடுப்பான் உங்களுக்கு. அவன்கிட்ட தோக்க தோக்க அவன் அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதனால் பெண்கள் என்ன செய்யணும்? உஷாராக இருந்து எப்படி எப்படி நீங்கள் அனுபவிக்கணுமோ அவன் மூலியம் அனுபவிச்சுக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? அவனை தோக்கணும்.
எள்ளுனா எண்ணெயே இருப்போம்ல, அது என்ன செய்யணும்? பெண்கள் வந்து இந்த விஷயத்தில் சுறுசுறுப்பாக இருக்கணும். முதல்ல சுறுசுறுப்பே உங்களுக்கு சொர்க்கமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். இது இந்த ஆவணி மாதம். அப்போ துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதம் அதிசயமான நிகழ்ச்சி நடையும், அதிர்ஷ்டமாக இருக்கும். பல பல மாற்றங்கள், ஏற்றங்கள், வெளியூர் செல்லக்கூடிய யோகங்கள், திருமண பந்தங்களால் ஒரு நல்ல செய்தி உங்கள் வீடு தேடி வரும். உங்களால் ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும். மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார்களுக்கும் என்றுமே நல்ல பெயரை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். அதிலிருந்து மிக செல்வ செழிப்பாக வாழக்கூடிய அற்புதமாக ஆவணி மாதம் ஆனந்தமும் அதிர்ஷ்டமும் உங்களை தேடி வருவதில் ஐயமில்லை. நன்றி, நல்வாழ்த்துக்கள்.